என்னை விட்டு நீ பிரிஞ்சா
என்ன விட்டு நீ பிரிஞ்சா
ஏ உயிர் போகுமடி,
அவ உயிர் போகுமடி.
உயிர் உள்ளவர உன்னை விட்டு
உயிர் உள்ளவர உன்னை விட்டு
நான் பிரிய மாட்டேன்.
நான் பெரிய மாட்டேன் என்று
எனக்கு சத்தியமோ செய்தியடி,
எனக்கு சத்தியமும் செய்தியடி.
அந்த சாமியோட வாசலிலே,
அந்த சாமியோட வாசலிலே
இந்த வெள்ளச்சாமி ஞாபகந்தான்
இந்த அன்போட ஞாபகம்தான்
உனக்கு இன்னமும் தான் வெள்ளையாடி.
எனக்கு இன்னமும் தான் வல்லையாடி.
இங்க பாருங்க,
அப்பவே சொல்லுவியே, என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் உங்கூட, செத்தாலும் உங்கூட தான் சொன்னியே சண்டாளி.
ஆ
நான் தாண்டி உன் வெள்ளச்சாமி, உன் ஜக்கமட்டிக்காரன்.
ஆனா ஒண்ணு, செவரேறி குதிக்க வந்தாலும் வந்த ஒட்டு கேட்கிற பழக்கம்லாம் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ யாருக்கு
ஏப்பா அன்பு அன்பு, ஏன் வெள்ளச்சாமி கதையை நான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ சரி.
ஆனா செவரேறி குதிச்சு வந்த திருட்டு பயணி நீ
தாய்
ஆ
வந்து என் வெள்ளச்சாமியை போல நடிக்கிற. அதுவும் பாருங்க மதுரை, ஆ
ஒட்டு கேட்கறதுக்கு பிறந்தவன் நான் இல்லை, அதுக்கு உள்ள ஒருத்தர் இருக்கிறியா?
ஆ
அதுவும் பாரு
சரியா?
ஆ
மதுரை மார்க்கெட்ல தொலைச்சானா. அப்ப காய்கறி வியாபாரம் பார்த்துருப்பேனா?
காய்கறி வியாபாரம்.
ஆ என்ன விலைன்னு கேளுங்க.
ஏயா
ஏண்டா என்னைய பார்த்தா காய்கறி வியாபாரம் பார்க்குற மாட்டு இருக்குதா? அப்புறம் சொல்ற நீனு. உனக்காக மதுரை மார்க்கெட்டில் என்னென்ன வாங்கி கொடுத்தேன் தெரியுமா?
ஆ வாய் குடிச்சியா?
நீ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தேன்.
இங்க பாரு,
ஆ
என் கையை பிடிச்சுக்கிட்டு என் கூடயே வருவேன்.
அம்பு எடுத்துட்டு வந்தா என் வெள்ளச்சாமி ஆயிர முடியாது.
ஆ
ஆனா ஏன் வெள்ளச்சாமினா அந்த அஞ்சு வயசுல அரியா பருவத்திலேயே என்னென்ன வாங்கி கொடுத்தாரு தெரியுமா?
இங்க பாரு கிடக்குது.
எங்க உனக்கு தெரிஞ்சா சொல்லு பாப்போம்.
ஏமா உங்க வெள்ள உங்க வெள்ளச்சாமினா
நீ சொல்றியா நான் சொல்லட்டுமா?
ஆ மச்சம்மா
மச்சம் இருக்குன்னு சொல்லுவீங்கள?
டேய், அது மச்சம் பாக்குறது வேற நாடகம்டா.
ஆ அது ஏதோ மா இடத்துல மச்சம் இருக்குன்னு சொல்லுவீங்க.
நேரத்துல அடிவ வண்ண முகணத்துக்கு தா வெள்ளையம்மா, நான் வட்ட பொட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
வண்ண முகனத்துக்கு தான் வெள்ளையம்மா வட்ட போட்டு வாங்கி தாரு வெள்ளையம்மா.
ஆஹா உங்காரோரங்கிடத்தா வெள்ளையம்மா, நான் கருகமாணி வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஐ ஐ காதோரம்
எங்க அதோரம் தொங்கிடத்தான் சாமி தோற, நீ கருகமணி வாங்கி வந்த சாமி தோற,
அக்கா தண்டி கத்தி போல கண்களுக்கு வெள்ளையம்மா, கண்ணும் மையு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஏ ஏ
என் கத்தி போல கண்களுக்கு சாமி தோற, நீ கண்ணு
ஆஹா
ஓ ஓ
மை வாங்கி வந்த சாமி தோற,
மம்மியேடி மனம் மணக்க வெள்ளையம்மா, நான் ஜவ்வாது வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
என் மேனி பல வழக்க சாமி தோற, நீ சவ்வாது வாங்கி வந்த சாமி தோற,
ஆடி அஞ்சும் மஞ்சரக்கு மஞ்ச வெள்ளையம்மா, நீ அழகு கண்ணி குலுக்கி மஞ்ச வெள்ளையம்மா.
நீ அஞ்சு மஞ்ச அரைக்கு மஞ்ச சாமி தோர அழகு தண்ணி குளிக்கு மஞ்ச வாங்கி வந்த.
ஆஹா. ஆடி மதுரை நல்ல குண்டு மல்லி வெள்ளையம்மா, நான் மனம் போல வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
அந்த மதுரை நல்ல குண்டு மல்லி சாமி தோர நீ மனம் போல வாங்கி வந்த குண்டு மல்லி.
வாறு வேஸ்டா போச்சு. ஆடி அருப்பு கோட்டை கருப்பு சலே வெள்ளையம்மா, நான் ஆசையாக வாங்கித்தாரே உள்ளவாமா.
ஏய், எதுக்கு உள்ள கூப்பிடுற?
நீ கேட்டியல்ல, நான் தான் வெள்ளச்சாமி நம்பணும்னா.
ஆமா. ம்,
டேய், நீ எங்களா வர்ற? வாங்கிட்டு மாத்திரை உள்ள இருக்குது, அடையாளத்துக்கு சொல்லு.
உன் ஆமா ஆமா
இது போதுமா? இன்னெடுத்து சொல்லட்டுமா?
சரி, இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாலும் சரி, இன்னைக்கு தான் மதுரை குண்டு மல்லி மாதிரியே, ஏன்னா மதுரை குண்டு மல்லி மாதிரியே இன்னைக்கு தான் பூ வாச்சிருக்கு.
ம், பாத்தியா, உனக்காக எம்புட்டு வாங்கிட்டு வந்தேன்னு.
ஆமா,
அடி சண்டாளி, நான் தான் வெள்ளச்சாமி நிப்பா நம்புறியாள்ன்றிய.
அம்புட்டு வாங்கிட்டு வந்த. நீ தான் அந்த பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தியா எனக்காக?
அம்மா
என் வெள்ளச்சாமின்னா என் வெள்ளச்சாமி தான். இப்படி ஆ கடையை மூடிட்டாங்க.
காசு இல்ல, கடையை மூடிட்டாங்க, பூட்டை உடச்சு அள்ளிட்டு வந்துட்டேன் எம்புட்டேன்.
அப்படியா?
ஆ இல்லையம்மா.
சரி, எப்படியோ வாங்கிட்டு வந்து கொடுத்தா சரி. அப்படி இருந்துட்டாலும் அந்த வயசுல அதெல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்தீங்க.
ம் சரி
இப்ப எதுக்காக என்னை தேடி வந்திருக்கீங்க?
வெள்ளையம்மா, உன்னை நான் கரம் பிடிக்கணும்.
ஆ, அப்படியா?
என் கை பிடிச்சு கடைசி வரைக்கும் என் கூட நீ இருக்கணும்.
எதுக்காக தேடி
அப்படியா?
ம்,
கையை பிடிங்க, கடைசி வரைக்கும் உங்க கூடவே நான் இருப்பேன்.
மெதுவா அப்படிமா மோதிரம் அழுத்தது. அப்படி இருந்தாலும் ஒரு பெண்ணனுடைய சிறப்பு மூணுன்னு சொல்லுவாங்க.
அப்படி இருந்தாலும் என்ன
எடா மாப்பிள்ள,
எதுக்காக தேடி வந்தீங்கிறாங்க.
மூணு, அதுவும் மேல ரெண்டு கீழே ஒண்ணு இருக்கணும்.
ஆ, அது முக்கியமா?
அம்மா இருக்கணுமா இல்லையா?
ஆ,
இருக்கணும்.
இருக்கு இருக்கு.
இருக்கு.
ஆ,
என்ன தெரியுமா?
நான் பார்க்கலாமா?
என்ன
செக் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாமா?
ஒண்ணு தொங்கியே இருக்கணும். ஏய், அப்புறம் நான் ஏன்டா வந்தே?
ஆ
சொல்லும் போது கேட்டுக்கங்க.
ஆ ஆ.
ஆ, ம்,
அதெல்லாம் ஆராய்ஞ்சு பார்க்க கூடாது. அடிவ நெஞ்சு கூடை பக்கத்திலே வெள்ளையம்மா, என் மஞ்சத்தாலி தொங்கனுண்டி வெள்ளையம்மா.
என் நெஞ்சு குழி பக்கத்தில சாமி தோற உங்க மஞ்சத்தாளி தொங்க வேண்டும் சாமி தோற.
ஆஹா, என் கையால தாலி வாங்கி வெள்ளையம்மா, உன் களத்திலே நான் கட்டணுண்டி வெள்ளையம்மா.
உங்க கையால உங்க கையால கையால கையே கையே உங்க கையால தாலி வாங்கி சாமி தோற எங்கள் திரையும் கட்ட வேண்டும் சாமி தோற.
ஆ ஆஹா, காலையில என் பக்கத்திலே நீ இருந்து வெள்ளையம்மா, பணிவிடையில் செய்யணுண்டி வெள்ளையம்மா.
உங்க பக்கத்தில நான் இருந்தே சாமி தோற நான் மணிவீடைகள் செய்து வாரேன் சாமி தோற.
ஆஹா,
இங்க பாருங்க
அப்படி என் கையால கட்டுற தாலி உன் கழுத்துல தொங்கணும்.
தாலி. ஆமா.
ஹலோ, அப்படி என் கையால ஒரு தாலி வாங்கி அதை உன் கழுத்துல நான் கட்டி பொழுது விடுகிறதுக்குள்ள நான் தொங்க விடல.
தாலி வாங்கி கட்டி ஐயோ அதை மட்டும் வேணாம்.
இல்லை வெள்ளையம்மா, தாலி கட்டி தொங்க விடணும்.
ஆ அப்படியா?
அம்மா உன் முகம் நிறைய மஞ்சள் போட்டு என் கையால உனக்கு நான் பொட்டை வச்சு உன்னை வீதியில நான் கூட்டிக்கிட்டு போனேன்னா ஊரு சனமெல்லாம் வாயில வைக்கணும்.
ஆமா போட்டு ஆ ஆமா என்னத்த?
வரல பாடுறா வெள்ளச்சாமியை முண்டாட்டி எப்படி வச்சிருக்கான் பாடுறான்னு காப்ப பேசணும்.
ஆமா ஏங்க நான் காத்துட்டு இருந்தேல என் வெள்ளச்சாமிக்கு.
ஆ
எனக்கு என் வெள்ளச்சாமி பொருத்தம் இருக்கா?
சரி, பொருத்தமா அழகா இருக்கு, நல்லா இருக்கு பொருத்தம்.
ஆ ஆ
எங்களை பொறுத்த இருக்குது அல்லையாடா சொல்லுங்களா சண்டாளிக்கிறேன்.
அமுசா அமுச கலைவாணி உட்காந்துருக்குப்பா.
அப்படியா?
சுக்குர சுக்குர திசையில் உட்காந்துருக்காரு.
ஆ
ஆ சுக்குறேன் சுத்துறேன்னு நினைக்கிறேன்டா.
ஆ ஆ
வெள்ளையம்மா, இத்தனை வருஷம் கழிச்சு உன்னை பார்க்க வந்திருக்கிறேனே,
இங்க பாருங்க, நீங்க தான் வந்த உடனே என் வெள்ளச்சாமிங்க நல்லா அறிஞ்சுக்கிட்டேன் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்ப இவனை எதுக்கு நீ கத்த விட்டுட்டு இருந்த?
எதனாலனா இவ்வளவு நாளா நீங்க ஆள் வரவே இல்லை.
சரி
என்னைய போல எத்தனை வெள்ளையம்மா.
ஆய்
ஆ எத்தனை வெள்ளையம்மா?
ஆ ஆனா ஊர்ல நிறைய வெள்ளையம்மா இருப்பாங்க.
ஆ
என்னைய மறந்துட்டு அவங்கள கூட்டி போயிருந்தா நான் எப்படி நம்புறது?
ஆ
போல யாரு கல்யாணம் முடிக்கிறாங்க யாரு கல்யாணம் முடிக்கலன்னே தெரிய மாட்டேங்குது.
இதைத்தாண்டா அப்பவே சொல்லுவாங்க, இந்த பெண் புத்தி பெண் புத்தின்னு.
ஆ
ஆமா.
அப்படி நீ சொல்ற போல நான் வெ வெள்ளையம்மாளை பார்த்து நினைச்சு போயிருந்தனா இன்னைக்கு உன்னை தேடி வந்திருப்பனா?
ஆ
வந்திருக்க மாட்டேங்க. அந்த நம்பிக்கையில் தான் நான் இவ்வளவு நாள் காத்துட்டு இருந்தேன். இருந்துட்டாலும் என்னன்னு கேக்குறீங்கன்னா உங்க மேல நான் சந்தேகப்பில்லை.
ஆ
என்னன்னா அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் என் மேல வச்ச பாசம் ஒரு சிறிதளவும் குறையாம இருக்கா?
ம்
நீங்க வந்தோடனே ஐயா வாங்க என் வெள்ளச்சாமி சொல்லியிருந்தா நீங்க இவ்வளவு பாசம் வச்சிருக்க எனக்கு எப்படி தெரியும்?
ம் ஓஹோ ஆ
இல்ல அவங்களுக்கு தான் எப்படி தெரியும்? நான் கேட்கிறேன்.
அப்ப என் பாசம் உனக்கு புரியலையா வெள்ளையம்மா?
உங்க பாசம் எனக்கு ரொம்ப தெரியுதுங்க.
உண்மையில எம்பிட்டு பாசம் வச்சிருக்கேன் தெரியுமாடி சண்டாளி.
அப்படி இல்லைன்னா இவ்வளவு சுவரை தாண்டி குதிச்சு வர முடியும்?
அண்ணே,
வேற யார் வர முடியும்?
நான் இல்லாம வேற ஆள வர விட்டுருவானா?
அதானே முடியவே முடியாது.
வரதா முடியுமா? அடி சண்டாள்.
ம்
கீ போடுவோம்.
ஆ
ஆ
ஆ அதை பிடிங்காச்சு, அதுக்கு மேலே தேவையில்லை, அது போடாச்சு.
ஆ ஓகே.
ஹலோ ஹலோ இல்லையம்மா, உண்மையில எம்பிட்டு பாசம் தெரியுமா?
எம்பிட்டு பாசம்.
ஹலோ ம் வெட்டி வேற வாசம் வெடல புள்ள நேசம், பூவுக்கு வாசம் உண்டு பூமைக்கும் வாசம் உண்டு, வேருக்கு வாசம் வந்ததுண்டோ மானே. வெட்டி வேற வாசம் வெடல புள்ள நேசம், வெட்டி வேறு வாசம் வெடல புள்ள நேசம், பூவுக்கு வாசம் உண்டு பூமைக்கும் வாசம் உண்டு, பேருக்கு வாசம் வந்ததுண்டோ மானே.
ஹாய்.
வெட்டி வேறு வாசம் வெடல புள்ள நேசம்.
வெட்டி வேறு குள்ள நேசம், வெட்டி வேறு வாசம், விரலுக்குள்ள நேசம்.
பச்சை கிளியோ ஒத்த கிடுச்சி, எச்ச கிளியோ ஒத்த கிடுச்சி. இளையமா
சொல்லுங்க.
பச்சை நெருப்பு பத்து கிருச்சி, பச்சை மனசு பத்து கிடுச்சி. கைய தட்டி நிக்க சொன்னா காட்டு வெள்ள நிக்காது, காதல் மட்டும் கூடாதுன்னா பூமி இங்க சுத்தாது. சாமி கிட்ட கேளு,
யாரு போட்ட கோடு,
சாமி கிட்ட கேளு,
யாரு போட்ட கோடு?
குள்ள தீய வச்சு ஒத்தி வச்ச வகையாரு. வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம், வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம். உன்னை கண்டு நான் சொக்கி நிற்கிறேன், கண்ணுக்குள்ள நான் தண்ணி வைக்கிறேன்.
உன்னை கண்டு நான் தள்ளி நிக்கிறேன், சொல்லி கண்டு நான் சும்மா நிக்கிறேன்.
சொல்லாமத்தான் தத்தளிக்கிறேன், காணாமத்தான் தள்ளி நிற்கிறேன். கைய தட்டி நிக்க சொன்னா காட்டு வெள்ளளிக்காது, காதல் மட்டும் கூடாதுன்னா பூமி இங்க சுத்தாது. புத்தி கட்ட தேசம் பொடி வச்சு பேசும்,
சாதி மத வேதம் எல்லாம்
மோசம்.
வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம், வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம்.
கடலுக்குள்ள நேசம்.
பூவுக்கும் வாசம் உண்டு, பூமிக்கும் வாசம் உண்டு, பேருக்கு வாசம் வந்ததுண்டு மானே. வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம், வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம். இல்லையம்மா
இவ்வளவு பாசம் நீங்க வச்சிருக்கீங்க.
அவ்வளோ அவ்வளோ பாசம் உங்க விரலுக்குள்ள.
பாசம் இருக்குடி சண்டாளி, உண்மையில எனக்கு பாசம் இருக்குது.
அப்படியா?
ஆனா என் மேலதான் உனக்கு பாசம் இருக்குதா இல்லையான்னு தெரியல.
ம், தெரியலையா?
ஆமா, வந்தவனே ஏண்டா வந்தன கேட்ட, எதுக்குடா அந்த திருட்டு பையெல்லாம் கேட்ட, பழசெல்லாம் மறந்துட்ட
நீங்க இப்ப என்ன இல்ல இல்ல அப்படியெல்லாம் கேட்டேன். மறக்கவே மாட்டேன் என் வாழ்க்கையில, அதை மட்டும் மறக்கவே மாட்டேன்.
இல்லையம்மா?
நீ கூட மறந்துட்டு இவ்வளவு நாளா என்னைய பார்க்காம இருந்துட்ட. ஆனா நீ எப்ப வருவ வருவன்னு நான் இப்படியே ஏங்கி ஏங்கி தவிச்சிட்டு இருந்தேன் தெரியுமா?
சரி, ம், நீ ஏங்கி தவிச்ச மாட்டம் இல்லை, நிறைய சோத்த திரண்டு பெருத்த மாட்டம் இருக்கிற.
ஆ ஆ என்ன காரணம் கேட்டா உங்களையே நினைச்சிட்டு சந்தோஷ பூரிப்புல உண்டாயிருச்சு.
பூரிப்புல உடம்பு ஏறி போச்சு.
ஆ சரி, உங்களை பார்த்தா என் மனசுல அவ்வளோ ஆசை இருக்குது.
டாய் பூரிப்புடா.
ஆ காதெல்லாம்
இல்லையம்மா, என் மேல உனக்கு பாசமே இல்லையா?
சொல்லுங்க. உங்க மேல கொள்ள பாசம் இருக்கு, அளவு கடந்த பாசம் இருக்கிறதுனாலதான்
என்னைய கொள்ளவா? ஆ,
பஞ்சவர்ண நீ பச்சை
அப்படியெல்லாம் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன்.
எப்படி?
கிளி
எப்படி இருக்கு தெரியுமா?
ம்ஹும்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம்.
ம்ஹும்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர்
ஒருவர் கேட்டு ஒருவர் சொல்ல, ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் பாடல் ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல்
பாடல் நூறு ஆடலாம் பாடலாம்.
ஆடலாம் பாடலாம். சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வை. சொட்டும்
தீனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்.
அன்பெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது ஆடலாம் பாடலாம். ஆ லா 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 லா.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன மன்னல் லீலையா.
ஆ சொல்லி தாருங்கள்.
பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன அன்பள் லீலைகள்.
தங்க பாறை அங்கங்கள் உந்தன் சொந்தங்கள்,
தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள்.
கண்கள் போல் மெத்தை மேல் ஏந்தி கொள்ளைகள்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம்.
கட்ட காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணை பின்னி கொள்ளலாம்.
ம் கட்டக்காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணை பின்னிக் கொள்ளட்டும்.
மையல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு,
மகை பாவை என்னோடு மீதம் முன்னோடு.
மஞ்சத்தில் கொஞ்சம் தான் கோதை கொண்டாடு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு
பாடல் நூறும்
ஆடலாம் பாடலாம். விலையம்மா, என் சொல்ல நீ கேப்பியா?
சொல்லுங்க. கண்டிப்பா.
உன் சொல்ல நான் மதிக்கிறேன்.
ஆமா,
அப்ப நான் சொல்றதை நீ கேட்கறதா இருந்துக்கன்னா வெள்ளையம்மா
நீ சொல்றத இனிமேல் நான் கேட்பேன். வேற யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
கேட்டேன்னா அறுவலர்த்து வெட்டியே ஓட்டுருவேன்.
ஆஹா, கேட்கவே மாட்டேன்.
நம்ம ரெண்டு பேரும் விரும்புறது யாருக்கும் தெரியாது.
யாருக்குமே தெரியாது,
அதுவும் இன விட்டு இன விரும்பினா யார் வெள்ளையம்மா ஏத்துக்குவா?
ஏத்துக்க மாட்டாங்க.
உங்க அண்ணங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளை வாழ விடுவாங்களா?
தெரிஞ்சு
அடி சண்டாளி வெட்டி போட்டுருவாங்க மண்ணங்க.
ஐயோ,
என் சொல்ற கேளு, பொழுது விடுகிறதுக்குள்ள நீ வீட்டை விட்டு ஓடி வா.
என்ன செய்யணும்? விடியறதுக்குள்ள ஓடி போயிடலாமா?
எங்கிட்டாவது ஓடி போய் சந்தோஷமா வாழலாம்.
அப்படியா?
வருவியா?
கண்டிப்பா.
என்ன நம்பி வருவியா?
உன்னை நம்பித்தேனா வந்துகிட்டே இருக்கேன்.
இல்லையம்மா, அப்படி நீ வரதா இருந்துக்கின உன்னுடைய அரண்மனைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கருப்பாய் ஊரணி, அந்த கருப்பாய் ஊரணி கள்ளுக்கட்ட ஊரணி மண்டகம் அருகாம இருக்க ஒத்தக்கண்ண பாலத்துக்கு நீ வா.
ஆ, அப்படியா?
உனக்காக அந்த பாலத்திலே நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
காத்துக்கிட்டேன்.
காத்துக்கிட்டு இருப்பியல்ல?
கண்டிப்பா வருவேனே, போலாமே.
வருவியல்ல? பாலத்து போலாமா? ஆ
ஆ, அமௌண்ட்டு பூரா எனக்கு வந்திருக்கு.
பேண்ட் வாங்கிக்க, பேண்ட் வாங்கி எடுத்துக்கிறாங்க. ஆளுக்கு இருபதாயிரம் எடுத்துருவாங்க.
எடுத்துட்டாங்களா? சரி சரி
அந்த அமௌண்ட் ஏன் அமௌண்ட்டு?
சரி வெள்ளியம்மா, ஒத்தக்கண்ண பாலத்தை போலாமில்ல?
ஆ, போலாமே.
இவன் குடியார பயலாச்சே, இவனை நம்பி போனா நம்மளை எதுவும் பண்ணிடுவான்னு நினைச்சு பயப்படாத.
ம், அப்படியா?
ஓ அனுமதி மீறி என் சுண்டு விரல கூட உண்மையிலே படாத வெள்ளையம்மா.
ஆ, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
என்னை என் நம்பி வா,
கண்டிப்பா நம்பிட்டேன்.
நம்பியோட வா நீனு.
நம்பி வந்து
இல்லையம்மா, அப்படி வருவேன்னு சொல்லிட்டு வெறுங்கையை வீசிட்டு வந்துடப்படாது.
அப்புறம்
என் கையில சல்லி பைசா காசு இல்லை வெள்ளையம்மா, இதெல்லாம் பத்தாது.
ஒன்றும் கவலைப்படாதீங்க. என் கை நிறைய காசு இருக்கு.
உன் வீட்டில் இருக்க நகரட்டு காசு பணம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி எடுத்துக்கிட்டு வா.
இப்போ எவ்வளோ தெரியுமா இருக்கு? நூற்றி எழுபது ரூபா இருக்கு.
திருச்சி பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் போகலாம், அதுக்கு மேல அரிச்சு வரிச்சு விட்டுருவாங்க.
ஐயோ,
ஆ நூற்றி எழுபதா?
ஆ,
இரநூத்தி முப்பது ரூபா இருக்கும்பா.
ஐயோ,
ஏம்மா பள்ளிக்கூடம் போனியா இல்லையா நீனு?
இரநூத்தி ஐம்பதுல ஒருத்தன் இருபது ரூபா சுட்டேன்.
ஆமாம் ஆ சரி சரி.
இருபது ரூபா எடுத்துட்டாங்க.
ஆ போலாமே.
போலாமா? அடிபத்த கண்ண பாலந்தேடி பழந்தேடி கண்ணே ஒடிபடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா
பெற்றாலும் பாலம் தேடி பாலம் தேடி
பழம் தேடி பழம் தேடி நம்ம
பாடம்
ஓடிடுமா வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
ஓடிடுவோம் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
கண்ணே உயிர பணைய வச்சு பணைய வச்சேனையும் ஓட்டமா ஓடி வாடி வெள்ளையம்மா.
உயர பணைய வச்சு பணைய வச்சு நம்ம ஓடி போவோம் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
கண்ணே கண்ணே வலது காலை இடராமலே இடராமலே நீதான் வல்லவித ஓடி வாடி வெள்ளையம்மா.
வரதாகளி இடதாமலே இடதாமலே நானும் வல்லவைய ஓடி வாரே ஓடி வாரே.
ஒத்தக்கண்ண பாலம் அருகே வந்துட்டோம் வந்துட்டோம்.
வந்தாச்சு.
ஆனா நம்ம இருவரும் ஓடி வந்த இந்த நேரம் பாத்தியா வெள்ளையம்மா, பொழுது விடிஞ்சுக்கிட்டு இருக்குது.
ஆமா,
விடியும் பொழுது ஆயிருச்சுன்னா உங்க ஊரு சனமெல்லாம் தண்ணி எடுக்கிறதுக்காக இங்கதான் வருவாங்க.
தண்ணி எடுக்கிறதுக்காக
தண்ணி எடுக்கிறதுக்காக. அப்படி தண்ணி எடுக்க வர்றவங்க யாரும் பார்த்துட்டு போய் உங்க அண்ணன் கிட்ட சொல்லிட்டாங்கன்னா நம்மளை வாழ விடுவாங்களா உங்க அண்ணங்க?
சொல்லிட்டாங்கன்னா என்ன, வாழவே விட மாட்டாங்க.
நம்மளை வாழ விட மாட்டாங்க வெள்ளையுமா.
ஆமா,
எங்க போனாலும் பின்தொடர்ந்து விரட்டி வருவாங்க.
அதனால அதனால
அதனால நம்ம யாருக்கும் தெரியாம போகணும்னா இந்த பாலத்தை விட்டு வேற வழியாக போகணும்.
எங்க போலாம்?
கண்ணே சிவகங்க சீமை விட்டு சீமை விட்டு நம்ம செம்மக்களை ரோட்டு வழி ரோட்டு வழி
சிவகங்கை சீமை விட்டு சீமை விட்டு அங்கே சிவகல்ல ரோட்டு வழி ரோட்டு வழி
அந்த உத்தங்குடி எள்ள தேடி எள்ள தேடி கண்ணே ஓடிப்பவர் ரெண்டு பேரும் வெள்ளையம்மா.
குத்தங்குடி எல்லாம் தேடி எல்லாம் தேடி நம்ம ஓடி வருவா ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
கண்ணே கண்ணே பாதங்களும் நோகாமலே நோகாமலே நீதான் எட்டி வச்சு ஓடி வாடி வெள்ளையம்மா. சிவகங்கை சீமை வழியா போனோம்னா அருகாம இருக்கு முத்தங்குடி மேடு.
போனோம்னா மேடு.
அந்த ஊருடைய கரையோரமாக சங்கமத இரண்டு மரத்தில் அமர்ந்திருக்கிறார் பாண்டிமணி தெய்வம். அந்த பாண்டிமணி கோவிலுக்கு சென்றோம்னா நம்மளை யாராலும் பிடிக்க முடியாத வெள்ளையுமா.
கண்டிப்பா
அந்த பாண்டிமணி தெய்வம் நமக்கு அடைக்கலம் கொடுப்பாரு.
போலாமா?
நம்ம சேர்ந்து வாழலாம். என் நம்பி பாண்டிமணி கோவிலுக்கு வந்துரு, புறப்படு.
கண்டி.
இந்த நிமிஷமே இந்த விட்டு இடத்தை விட்டு ஓடி போயிட வெள்ளையம்மா. ஓடி.